அது இது அபாதேசம். ஆசைக்கு வாழ்ற உலகம் அது உபாதேசம், உபதேசம். அது இன்னொரு தேசம். இந்த தேசம் விட்டு தேசம் அது. அந்த தேசம் போயிட்டா ஒண்ணுமே பிறப்பில்லை, இறப்பில்லை, நித்தியம். எப்பவுமே நம் நித்திய பிரம்மச்சாரி. நித்தியமா நாம் பிரமத்தோட அடைஞ்சுக்கிறோம். பிரமத்தோட எவன் இணைந்தானோ, பிரமத்தோட எவன் ஒன்றினானோ, பிரமத்தை எவன் கண்டானோ அவன்தான் பிரம்மச்சாரி. பிரமத்தை கண்டவன் பிரம்மச்சாரி, அவன்தான் பிராமணன். பிரமஞானி பிராமணா. பிரமத்தை எவன் கண்டானோ அவன் பிராமணன். சத்து சித்தானந்தம் சத்தை கண்டவன் சத்திரீகன். விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அந்தமுள்ள நாதம் அது குருவாய் போனால் ஆதி என்ற மானகுரு நீயே ஆவாய். சந்தேகம் இல்லையடா புலஸ்தீனையா. சகலகல ஞானமல்லா இதுக்கொவ்வாது. முன்னாளில் இருவருமே கூடி சேர்ந்த மூலமதை அறிந்தால்கா மோகமாச்சு, முரணுடன் கண்டால்கா வாதமாச்சு. சாலமுடன் நின்ற சாலமுடன் அறிந்தவர் முன் சரசமாய் நிற்பான். சாஸ்திரத்தை கண்டறிந்தால் அவனே சித்தன். சீலமுள்ள புலஸ்தியனை பிரமயோகி செப்பி மொழி தவறாமல் உப்பைக் கண்டால் ஞானமுள்ள வேந்திரமாம் சோதி தன்னை நாட்டினார் சகல சித்தன் நான்கு முற்றே.
குருவே சரணம், நின் அருளே சரணம். உனையின்றி நான் இல்லை இறைவா, வினையின்றி பிறப்பேதும் இல்லை, தனையின்றி உயிர் ஏதும் இல்லை, எனையாளும் நீ எனக்குள் இருக்க பயம் ஏதும் இல்லை. மனத்துளே இருக்கும் மாசற்ற பொருளை கனவிலும் எண்ணார்கள், கருத்திலும் கொள்ளார்கள். ஏக்கம் கொண்டலைந்து ஏமாந்து போனதல்லால் புறத்தே எவர் கண்டார் மனமே? இறைவனைக் கண்டதுண்டோ? கொல்லிவாய் பட்சி போல் கூட இருந்து கொள்வோனை, கூத்தாடல் செய்வோனை பார்க்க மறந்து பாம்பின் வாய் தேரை போல் படும் துயருக்கு ஒப்பானாய். கதை தெரிந்தவன் பிறருக்கு கதை சொல்ல முடியும், கண் தெரிந்தவன் பிறருக்கு வழிகாட்ட முடியும், தனமுள்ளவன் பிறருக்கு உதவ முடியும். ஆனால் தரித்திரியன் என்ன செய்வான் இறைவா? உணவுள்ளவன் உண்டு மகிழ்வான், உடையுள்ளவன் உடுத்தி மகிழ்வான், காது கேட்பவன் கேட்டு மகிழ்வான். இவையற்றவன் என் செய்வான் இறைவா? அன்பே சிவமென அறிந்த பின் வம்பேதும் பண்ணாதே, வழக்கு அழிவு சொல்லாதே. பொன்னார் மேனியன் பொன்னடிக்கு அனுதினம் அன்பு மாலை சாற்றி அடிதொழுவாய். கற்றோர்கள் காணாமல் கலங்கி வாட, மற்றவர்கள் மயங்கித் தேடி மனம் நோக, உற்ற தேகத்துள் உறைபால் நெய் போல உறைந்தானை கங்குல் பகல் அற்ற இடத்தில் கண்டுகொள் மனமே. வீட்டினுள் பூனைக்குட்டி தாயை மறந்த தன்மை போல் குரு காட்டி அளித்த நிலையில் கற்று மறவாமல் காட்டில் குரங்கினங்கள் கட்டி அணைத்தது போல் கூட்டில் பூர்ணம் ஆகும் வரை புரிய குரு வேண்டாவோ பால்மனமே. வானில் பறப்பது பறவை இனம், வாழ்க்கையில் பறப்பது மனித இனம், அனைத்தும் காத்திடுவது தாயினம், அதை அறிந்து நடப்பது தேவ இனம்.
கூட்டினில் வாழ்வது உயிரினம், அதை கொன்று புசிப்பவர் அரக்கர் இனம். கட்டிக் காப்பவர் மனித இனம், அதை காத்து ரட்சிப்பவரே தேவ இனம். சிந்தை மகிழ்ந்திடும் செந்தமிழை, தேசம் புகழ்ந்திடும் முத்தமிழை, பாரினில் யாவரும் போற்றிடவே பக்தியருள் தந்து காத்திடுவாய். கார் ஓடும் வேகத்தை கணக்கெடுத்தோம், மற்றும் உள்ள வாகனங்கள் அனைத்தும் கணக்கெடுத்தோம். மனமோடும் வேகத்தை கணக்கிட மனிதனில்லையே, என் செய்வேன் ஐயா. ஓவியம் போல் உடல் எடுத்தேன், ஊன் கழித்தேன், உடல் வளர்த்தேன். ஆவியற்றுப் போகும் முன்னே ஓவியத்துள் உனை கண்டு பணியாமல் கண்கெட்ட மாடது போல் கதறினேனே. குன்றினில் இருக்கும் கோமளத்தை கண்டு பணியாமல் காலடி தொழாமல் பண்டைய கதை பல பேசி கன்றிழந்த காளி போல கதறினாயே பால்மனமே. மண் வேண்டேன் பொன் வேண்டேன் புகழும் வேண்டேன் புண்ணியா நின் திருவடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் அருள்வாய் பெருமானே. குருவே சரணம், நின் அருளே சரணம்.